Hi வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகாதேவன் மலை டெம்பிள் இதான் வந்திருக்கோம். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு, அதாவது விநாயகர் கோயில் மண்டல பூஜையை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டுருக்கோம். கிளம்பி இப்போ இந்த கோயிலுக்கு வந்தோம். இது எங்கே சைடில் என்ன எப்படி இருக்குன்னா, இந்த பாதைக்காக கொஞ்சம் கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை.
போதும் போதும்.
இது இந்த இடம் வந்து இந்த குளம் வந்து இன்னும் ரெனோவேஷனில் தான் இருக்குது. நாங்கள் மேலே போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஓப்பனில் இருந்தது. சரி சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு உள்ளே வந்திருக்கோம். உண்மையிலே ரொம்ப வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது ரெடி ஆனோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய சாமி வச்சுருக்காங்க இங்கே.
ஏய், இவ்வளோ தூரம்லாம் ஏறாதடா வண்டி.
பிள்ளையார், முருகர் அப்படின்னு தொடங்கி நிறைய சாமி இருக்காங்க இந்த குளத்துலேயே. அது சுற்றி வந்து நந்தி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து மேலே பார்க்கிங் தான் இருந்திருக்குது, எங்களுக்கு தெரியலை. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கீழே படியேறும் போதே நிறுத்திட்டோம். நான் அதுக்காக காட்டுறேன் உங்களுக்கு, சொல்கிறேன் உங்களுக்கு. அது வரும்போது இன்னும் நிறைய வேலை பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக மேலே இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு இந்த இடம்லாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த குளம் தெரியுதுங்களா? அதெல்லாம் அந்த குளம் தான். இங்கேருந்து ஏற முடியாதுன்னு நினச்சோம். கடைசியில் அந்த பக்கம் தான் வழி இருந்திருக்குது. எல்லா வண்டியும் போயிருக்குது, எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதுமாதிரி இந்த மாதிரி மேலே ஏறும்போது கொஞ்சம் எங்களுக்கு மூச்சு வாங்கிடுச்சுங்க. அது மாதிரி வயசானவங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து மெதுவாக கூப்பிட்டு வாங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தாலும் பார்த்து மெதுவாக கூப்பிட்டு வாங்க.
இந்த ஆட்டோ எங்கே இருக்குது தெரியுமா?
அது ஏன் சொல்கிறேன்னா, மேலே நிறைய அது தெரியுதா, அங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம்.
தெரியுங்களா?
குரங்குகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் ஃபுட்டுக்கிட்ட ஏதாச்சும் எடுத்துன்னு வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துட்டு வாங்க. மேலேருந்து நானும் சூப்பராக இருந்துச்சு. மேலே தரிசனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த பக்கம் தான் தரிசனம் பார்த்துட்டு வெளியே வருவோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கே போனோம்னா ரத்னகிரி முருகன் டெம்பிள்.
சரி, இந்த கோயில் பற்றி நீங்கள் பார்த்தீங்கல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு நிம்மதியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, திருப்தியாக இருந்தது.
மனசு திருப்தியாக இருந்துச்சா? ஆ சார், உங்களுக்கு சொல்லுங்கள்.
எல்லாரும் வாங்க.
ஆமாம் சார், வந்து இப்போ ஆக்சுவலாக நெட்டில் முருகன் கோயில் பார்த்துருப்பீங்கல்ல, முருகன் கோயில் அந்த பெரிய புதுசாக ஓப்பன் பண்ணாங்களா, என்ன இது, தீர்த்தகிரியா? தீர்த்தகிரி, தீர்த்தகிரி. அதுக்கு போகிறதா இருந்தது. ஆனால் அங்கே ரொம்ப இன்னைக்கு வந்து மண்டல பூஜை அன்னைக்கு, அதான் ரொம்ப டிராஃபிக்காக இருந்தனால நாங்கள் என்ன பண்ணோம், பிளானை சேஞ்ச் பண்ணிட்டோம். முருகரே சேஞ்ச் பண்ணிட்டார். இங்கே தான் வந்து பார்த்தவன, முதல்ல என்ன தான் பார்த்தீங்க, இங்கே தான் பார்த்தவன்னு நினச்சாரு என்னமோ தெரில, இங்கே தான் பார்த்துட்டோம் வந்து. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது தான் போகலான் இருக்கோம் நம்ம.
சரி, ஆமாம், இங்கே தான்.
அதெல்லாம் சொன்னது இங்கே தான்.
ஆனால் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்ததுக்கு மனசு திருப்தியாக இருந்தது. கடைங்களும் இங்கே இருக்குது, சின்ன டாய்ஸ் கடைங்க, ஸ்நாக்ஸ் கடைங்க. குடும்பத்தோடு வந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக மன திருப்தியாக போகலாம். தெரியுதுல்ல, அதான் குளம்.